அகிலமெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கன்னிராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நலமாக உள்ளீர்களா நண்பர்களே? இங்கு நமது kanni today rasi palan channel மூலமாக நமது கன்னிராசி அன்பர்களின் கோச்சார நிலை, தொழில் நிலை, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு நிலை, காதல் மற்றும் திருமண நிலை, மூத்த குடிமக்கள் நிலை போன்றவற்றை கண்டு வருகிறோம். நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். வாருங்கள், இன்றைய ராசி பலனுக்கு செல்வோம். இன்றைய தினம்
எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம்
இருபத்தி மூன்றாம் நாள். சூரியோதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்.
காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று காலை பத்து மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை பூசம், பின்பு ஆயில்யம். சந்திராஷ்டமம் பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் சந்திரன்,
சிம்மத்தில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன்,
விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு.
உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். கிளிக் செய்து செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் நமது கன்னிராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்றைய தினம் குரு பார்வை ராசி அதிபதிக்கு கிடைப்பதால் மிகவும் நன்மையான நாளாக அமையப் பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினத்தில் பதினோராம் இடத்தில் சூரியனுடன் சந்திரன் இணைந்து காணப்படுகிறது ஒரு நல்ல கிரக சேர்க்கையாகும். இந்த கிரக சேர்க்கையின் மூலமாக நமது கன்னிராசிக்கு நல்ல நன்மைகள் இன்று நடைபெறக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமையும்.
அன்பு நண்பர்களே, நமது kanni today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாகும்.
இன்றைய தினம் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையப் பெறுவீர்கள். உங்களது அன்பான நண்பர்களின் ஆதரவுகள் இன்று அதிகமாக கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி பெறுவீர்கள். அவர்கள் ஒன்று உங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாக அமைந்து உங்களுக்கு உதவி செய்யும் ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் உங்களது அனைத்து காரியங்களிலும் நீங்கள் எந்தவித தடையும் இன்றி சிறப்பாக மிக சுலபமாக நல்ல முறையில் செய்து முடிப்பீர்கள். இதனால் உங்களது மனமகிழ்ச்சிகள் இன்று மேலும் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான நாளாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் இதுவரை இருந்து வந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் மற்றும் சில அத்துமீறல்கள் இன்று அகலக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உள்ளது. இன்று உங்களது வியாபாரத்தில் இருந்த வில்லங்கங்கள் போன்ற பிரச்சனைகளும் நீங்கள் தீர்த்து கொண்டு மன நிம்மதியை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப் பெறுவீர்கள்.
மேலும் இன்று வியாபாரத்தில் சிறந்த பல நன்மைகளை நீங்கள் இன்று பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது தொழிலில் நீங்கள் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படு ஏற்படுவதால் நீங்கள் மனமகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரித்து காண காண்பீர் காணப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து செயல்பாடுகளும் மிகவும் சிறப்பான பலனை தருவதால் எந்த விதமான முயற்சிகளையும் நீங்கள் இன்று கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய்தால் கண்டிப்பாக நல்ல வளர்ச்சியை பெற முடியும். உங்களது ஆரோக்கியம் மிக சிறப்பாகவே இருக்கும். உங்களது குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் ஒற்றுமையாக நல்ல உதவிகரமாக இருந்து உங்களுக்கு மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரி அதிகரிக்க செய்வார்கள். உங்களது பிள்ளைகளின் வழியாக சுபகாரிய பேச்சுக்கள் இன்று நீங்கள் தாராளமாக நடத்தலாம். அதனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். திருமணம் அல்லது நிச்சயதார்த்த தேதி குறிக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் இருப்பதால் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் வய திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நீங்கள் தாராளமாக திருமண முயற்சிகள் இன்று மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினத்தில் நீங்கள் அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான யோகம் கூடி வந்துள்ளதால் நீங்கள் புதிய வீடுகளை வாங்கக்கூடிய அல்லது வீடு, மனை, நிலம் போன்ற ஏதாவது ஒன்றை அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. புதிய வீடு கட்டும் முயற்சிகள் நல்ல பலனை இன்று உங்களுக்கு அளிக்கும். எனவே நீங்கள் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சுணக்கம் காட்டாமல் அதில் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். உங்களுக்கு நிச்சயமாக வெற்றிகள் கிடைக்கும்.
அடுத்து நமது கன்னிராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கன்னி டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள்.
நமது கன்னிராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதில் புதிய புதிய ஆசைகள் உண்டாகக்கூடிய நாளாக அமையும். மற்றவர்களுக்கு தேவையான பணிகளை நீங்கள் இன்று செய்து கொடுத்து அதன் மூலம் மகிழ்ச்சி பெறுவதில் ஆனந்தப்படுவதில் நீங்கள் இன்று அதிக அக்கறை காட்டுவீர்கள். உங்களுக்கு இன்று குழந்தைகள் மூலமாக நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை உண்டு. உங்களுக்கு இன்று குழந்தைகள் மூலமாக மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் இன்று எதிர்பார்க்கும் நல்ல கடன் உதவிகளை கிடைக்கப் பெறுவதால் மன நிமகிழ்ச்சி மனமகிழ்ச்சி மற்றும் மன நிம்மதியை பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு தெய்வீகம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை இன்று இன்று ஆர்வங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது எதிர்பாலின மக்களின் விருப்பங்களை நீங்கள் அறிந்து நிறைவேற்றி வைப்பதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்கப் பெறுவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் நல்லபடியாக அதிகரிக்கும். வியாபாரம் மிகவும் சிறப்பான வளர்ச்சிகளை பெறும். உங்களது காரியங்கள் அனைத்திலும் நீங்கள் நல்ல வளர்ச்சி என்று பெற முடியும். எனவே உங்களது காரியங்களில் தொடர்பான அனைத்து முயற்சிகளையும் நீங்கள் இன்று மேற்கொள்ளலாம். வியாபார வளர்ச்சி மிக மிக சிறப்பானதாக இன்று அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் அடர் சிகப்பு. மேலும் இன்றைய தினத்தின் உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்பது.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். எனவே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கும் பொழுது அது எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக இருக்கும். முக்கியமாக புதியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.